aathmalingam பற்றிய ரகசியத்தை தெரிந்து கொள்வோமா? ராமாயண காலத்தில் ராவணனே அடைய துடித்த aathmalingam தற்போது எங்கு உள்ளது என்று தெரியுமா? முதலில் ராவணனை பற்றி தெரிந்து கொள்வோம். ராவணன் மகா சக்தி பொருந்திய அரக்கன். ஆனால் சிறந்த சிவபக்தர். அவர் சிவபெருமானிடம் கொண்ட பக்தியும் சிவபெருமானிடம் வேண்டி பெற்ற வரங்களுமே அவரை அழியா புகழ் பெற வைத்தது. ஆனாலும் ராவணனால் நடக்க இருக்கும் அழிவுகளை தடுக்க வேறு வழி இல்லாத காரணத்தினாலும் சிவபெருமான் ராவணனது பக்திக்கு கட்டுப்பட்டவராக இருந்த காரணத்தினாலும் ராவணனை வதம் செய்ய மகாவிஷ்ணு ராமராக அவதரித்து ராவண வதம் செய்தார். ராவணன் தான் கடைசி அரக்கன் என்றும் புராணங்களில் கூறப்படுகிறது. ராவணன் சிவபெருமானை நோக்கி பல்வேறு தவங்கள் புரிந்து ஒவ்வொரு முறையும் தன்னை வலிமைப்படுத்தி யாராலும் அழிக்க இயலா மகா சக்தி வாய்ந்தவராக திகழ்ந்தார். ஆனால் எத்தனை பெற்றும் அவனது மனம் அமைதி அடையவில்லை. மேலும் மேலும் வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதுவே ராட்சச குணம். இந்நிலையில் ராவணனுக்கு aathmalingam பற்றி தெரிய வந்தது. aathmalingam என்பது வேண்டும் அனைத்து வரங்களையும் தரவல்லது. மேலும் தமது உருவத்தை மறைத்து கொள்ளும் மகா சித்தியை தரவல்லது. இதனை அறிந்த ராவணன் அந்த ஆத்மலிங்கத்தை பெற வேண்டி கைலாய பர்வதத்தின் அடிவாரத்தில் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். காலங்கள் மாறின, தட்பவெப்ப நிலைகளும் மாறின. கடும் காற்று, வெயில், மழை என எதையும் பொருட்படுத்தாது தவத்தை தொடர்ந்தார். ஏனெனில் அடைய நினைக்கும் பரிசு சாதாரணமானது அல்ல. நாம் ஏதேனும் ஒன்றை அடைய வேண்டும் என நினைத்தால் நாம் ராவணனை போன்ற திடமான மனமும் விடாமுயற்சியும் ஆழ்ந்த பக்தியும் கொள்ள வேண்டும். இதுவே ராவணன் எனும் கதாபாத்திரம் நமக்கு உணர்த்தும் பாடமாகும். கடும் சிரமங்களை மீறி ராவணன் புரிந்த கடுமையான தவத்தையும் அவர் கொண்ட ஆழ்ந்த பக்தியையும் ஈடுபாட்டையும் கண்டு சிவபெருமான் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். அவர் ராவணன் முன் தோன்றி, ராவணா, உன் தவத்தில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். நீ வேண்டுவது யாதாயினும் உனக்கு அளிக்கப்படும் என்று வரம் அளித்தார். அதீத மகிழ்ச்சி அடைந்த ராவணன் சிவபெருமானிடம், ஐயனே, உங்களை மீண்டும் ஒரு முறை காணும் பாக்கியம் பெற்றேன். அதுவே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். ஆயினும் எனக்கான தேவை என்று ஒன்று உள்ளது. ஐயன் தயை கூர்ந்து அதனை எமக்கு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஐயனும் அப்படியே ஆகட்டும் என்றார். ஆனால் இந்த முறை ராவணன் கேட்டது ஆத்மலிங்கத்தை. இதனை அறிந்தவுடன் சிவபெருமான் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். ஆனாலும் தான் அளித்த வாக்கை நிறைவேற்றாமல் இருக்க இயலாது. வரம் வழங்கியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். ஆனால் ஆத்மலிங்கத்தின் மகத்துவம் மிகவும் பெரியது. அது ராவணன் போன்ற அரக்கனிடம் கிடைத்தால் பின்னர் நிகழவிருக்கும் ஆபத்து கொடியது. ஆனால் வேறு வழியில்லை, கொடுத்தே ஆக வேண்டும். உடனே சிவபெருமானுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அவர், ராவணா, உன்னுடைய கடுமையான தவத்தின் பயனாக நீ வேண்டும் ஆத்மலிங்கத்தை வழங்குகிறோம். ஆனால் அந்த லிங்கத்தை கையில் சுமந்தபடியே பாத யாத்திரையாக நீ இலங்கைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். வழியில் எங்கும் இந்த ஆத்மலிங்கத்தை பூமியில் வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் ஆத்மலிங்கம் வைக்கும் இடத்திலேயே பிரதிஷ்டையாகிவிடும். உன்னால் மீண்டும் எடுக்க இயலாது என்ற நிபந்தனையுடன் ஆத்மலிங்கத்தை வழங்கினார். ராவணனும் மகிழ்ச்சியாக ஆத்மலிங்கத்தை பெற்றுக்கொண்டு ஈசனுக்கு நன்றி கூறிவிட்டு தமது நாட்டை நோக்கி பயணிக்க துவங்கினார். ராவணன் போல ஒரு அசுரனுக்கு லிங்கத்தை சுமந்து கொண்டு நடந்து செல்வது என்பது ஒரு சாதாரண விஷயம், மிகவும் சாத்தியமானதே. எனவே ஈசன் அளித்த நிபந்தனையில் எந்தவித மனச்சிதறலும் இன்றி தமது பயணத்தை தொடர்ந்தார். ராவணன் பெற்ற இந்த வரம் தேவலோகம் எங்கும் பரவியது. அனைவரும் கவலையில் மூழ்கினர். ராவணன் போன்ற அரக்கனிடம் ஆத்மலிங்கம் உள்ளதை எண்ணி செய்வதறியாது கலங்கினர். உபாயம் தேடி ஸ்ரீ விஷ்ணுவை அடைந்தனர். ஆனால் மகாவிஷ்ணுவோ தம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று கூறி முடித்தார். காரணம், மகாதேவர் அளித்த வரத்தில் தலையிடும் செயல் தன்னால் ஆகாது. மேலும் தான் ராமனாக அவதரித்து ராவணனை நேருக்கு நேர் நின்று வீழ்த்தும் கடமை இருக்கையில் இவ்வாறு ஸ்ரீ விஷ்ணுவாக அவனுக்கு கிடைக்கும் வலிமையை பறிப்பது என்பது தர்மமில்லை என மறுத்து விடுகிறார். ஸ்ரீ விஷ்ணு ஆபத் சகாயர், எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் சர்வ நிவாரணி. அவ்வாறு இருக்க அவராலேயே தீர்க்க இயலாது எனில் வேறு யார் நமக்கு உதவுவார் என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் அவர்களுக்கு வினைகளை தீர்க்கும் விக்னேஸ்வரன் நினைவுக்கு வருகிறார். உடனே அனைவரும் சங்கடம் தீர்க்கும் சங்கடஹரனை நோக்கி விரைந்தனர். முதலில் மறுத்த பிள்ளையாரப்பர் பின்னர் தேவர்களின் கலக்கத்தை உணர்ந்து தன்னால் இயன்றதை செய்வதாக வாக்களித்தார். வெகு விரைவாக ராவணன் செல்லும் திசையை நோக்கி விரைந்தார். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்று எண்ணுகையில் தன் தந்தை ராவணனுக்கு அளித்த நிபந்தனையும் ராவணனின் ஒரு வழக்கமும் நினைவுக்கு வர கணபதி ஆனந்த நாட்டியம் ஆடினார். அதாவது ராவணனுக்கு சூரிய அஸ்தமன நேரத்தில் சூரிய வழிபாடு செய்யும் வழக்கம் இருந்தது.
எக்காரணத்தை கொண்டும் அந்த வழிபாடு தடையில்லாமல் செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் ராவணனுக்கு பேரழிவு என்ற நிலை இருந்தது. இதனை நினைவில் கொண்ட விநாயகர் சூரிய அஸ்தமனத்திற்குள் இலங்கையை அடையாமல் இருக்க பயணத்தில் தடைகளை ஏற்படுத்தினார். ஆனால் ராவணனோ எதையும் பொருட்படுத்தாது அனைத்தையும் கடந்து முன்னேறிக்கொண்டே இருந்தார். பயணத்தில் தடையை ஏற்படுத்த முடியாததால் வேறொரு உபாயம் கண்டறிந்து ஸ்ரீ விஷ்ணுவின் உதவியை நாடினார். இம்முறை ஸ்ரீ விஷ்ணுவோ விநாயகருக்கு உதவுவதாக வாக்களித்தார். தமது சுதர்சன சக்கரத்தினால் சிறிது நேரம் சூரியனை மறைக்க வேண்டும் என்ற விநாயகரின் வேண்டுகோளின்படி சற்று நேரம் சூரியனை மறைத்து வைத்தார். சுதர்சன சக்கரம் சூரியனை மறைக்க லிங்கத்தை சுமந்து விரைவாக பயணித்துக் கொண்டிருந்த ராவணன் சூரிய அஸ்தமனம் நிகழ்ந்து விட்டதாக எண்ணினார். சூரிய அஸ்தமன பூஜை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்தார். ஆனால் ஆத்மலிங்கத்தை தரையில் வைக்க முடியாது. ஏனெனில் ஆத்மலிங்கம் எங்கு வைக்கப்படுகிறதோ அங்கேயே பிரதிஷ்டையாகிவிடும். ஆனால் ராவணனுக்கோ ஆத்மலிங்கம் மிகவும் முக்கியமானது. அஸ்தமன பூஜையும் முக்கியமானது. மிகவும் நெருக்கடியில் கலங்கினார். ஆத்மலிங்கத்தை கண்டிப்பாக தனது இலங்கைக்கு கொண்டு சென்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இதனை வேறு யாராவது கைகளில் ஏந்தினால் தனது பூஜை முறைகளை முடித்து விடலாம் என்று எண்ணி வேறு எவராவது அருகில் இருக்கின்றனரா என்று தேடிக்கொண்டிருந்தார். அந்நிலையில் விநாயகர் ஒரு பிராமண சிறுவன் வடிவத்தில் ராவணனை கடந்து சென்றார். கடவுளே அனுப்பிய சிறுவன் என எண்ணிய ராவணன், சிறுவா நில், நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்க, விநாயகரும், சொல்லுங்கள், என்னால் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்றார். ராவணன், சிறுவா, எனக்காக இந்த ஆத்மலிங்கத்தை சற்று நேரம் நீ கையில் ஏந்தி கொண்டு காத்திருக்க வேண்டும். நான் எனது பூஜை முறைகளை முடிக்கும் வரை இதை வைத்து கொண்டிருந்தால் போதுமானது. வெகு விரைவில் என்னுடைய பூஜையை முடித்துவிட்டு நான் திரும்ப வாங்கிக் கொள்வேன் என்றார். அதற்கு விநாயகர், ஏன் அந்த சிலையை கீழே வைத்துவிட்டு உங்களது பூஜைகளை செய்யலாமே, நான் எதற்கு கையில் வைத்திருக்க வேண்டும் என்று வினவினார். பதிலுக்கு ராவணன், சிறுவா, இது கடவுள் காரியம், உனக்கு புரியாது. உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எனக்காக சிறிது நேரம் கையில் சுமப்பாயாக என்றார். ஆனால் விநாயகரோ, எனக்கு மிகுந்த வேலை இருக்கிறது, என்னால் செய்ய முடியாது, நான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்கிறார். ஆனால் ராவணன் மிகவும் வேண்டி கேட்டுக்கொண்டமையால், சரி, முயற்சி செய்கிறேன் என்று ஆத்மலிங்கத்தை கையில் வாங்கிக் கொள்கிறார் விநாயகர். ஆத்மலிங்கத்தை கையில் பெற்ற அந்த நொடியிலேயே ஐயையோ, இந்த லிங்கத்தை என்னால் கையில் ஏந்த முடியாது, இது மிகவும் கனமாக இருக்கிறது, நீயே பெற்றுக்கொள் என்கிறார். ஆனால் ராவணனோ, சிறுவா, நீ கடவுளை நினைத்து அவரது திருவுருவச் சிலையை கையில் ஏந்தினால் எந்த கனமும் தெரியாது. கடவுளை சுமப்பது மிகுந்த பாக்கியமாகும். நம்பிக்கையோடு இந்த சிலையை கையில் வைத்திருப்பாயாக என்று மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொண்டான். விநாயகர், சரி சரி, வைத்துக் கொள்கிறேன். ஆனால் பாரம் தாங்க முடியவில்லை என்றால் உடனே உன்னை அழைப்பேன். நீ வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையேல் இங்கேயே வைத்து விடுவேன் என்றார். அதனை ஒப்புக்கொண்ட ராவணன் தமக்கு 3 அவகாசம் வேண்டும் என கேட்க, விநாயகரும் சரி, 3 முறை நான் உன்னை அழைப்பேன், அதற்குள் நீ வந்து இந்த சிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையெனில் நான் தரையில் வைத்து விடுவேன் என்று கூறினார். ராவணனும் சரி சரி, உன்னால் முடியவில்லை எனில் 3 முறை எனக்கு குரல் கொடு, அதற்குள் என் பூஜை முறைகளை முடித்துவிட்டு நான் வந்து திரும்ப பெற்றுக்கொள்வேன் என்கிறார். இவ்வாறாக தனது பூஜையை ராவணன் துவங்குகிறார். பூஜையை துவங்கிய சிறிது நேரத்திலேயே விநாயகர், ராவணா, பாரம் தாங்கவில்லை, வா என்று அழைத்தார். உடனே ராவணன், சிறுவனே, சற்று நேரம் பொறு, இதோ நொடியில் முடித்து விடுகிறேன் என்று எண்ணி பூஜை முறைகளை மிகவும் விரைந்து முடிக்க ஆயத்தமாகிறான். சிறுவன் மீண்டும், ராவணா, பாரம் தாளவில்லை, என்னால் சுமக்க இயலவில்லை, விரைந்து வா என்று அழைக்கிறார். மீண்டும் ராவணன், இதோ முடித்து விட்டேன் சிறுவா, சற்று நேரம் பொறு என்று சொல்ல, மூன்றாவது முறை சிறுவன் மீண்டும் ராவணனை அழைக்கிறார். என்னால் முடியவில்லை, வருகிறாயா இல்லையா, நான் தரையில் வைத்து விடுவேன் என்று சொல்லும்போது ராவணன் பூஜை முறையை முடித்து சிறுவனை நோக்கி வர, அதற்குள் சிறுவன் ஆத்மலிங்கத்தை அங்கேயே வைத்து விடுகிறான். தடுக்க விரைந்த ராவணனுக்கு பயனில்லாமல் போனது. அவன் விரைந்து வந்து ஆத்மலிங்கத்தை எடுக்க முயல ஆத்மலிங்கம் அங்கேயே பிரதிஷ்டையாகிவிட்டது. ஆத்திரமடைந்த ராவணன் விரைந்து சென்று சிறுவனை 3 முறை தலையில் குட்டுகிறார். உடனே சிறுவன் மகா கணபதியாக மாறி ராவணனுக்கு காட்சி அளிக்க ராவணன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறார். இவ்வாறு ராவணனுக்கு கிடைத்த ஆத்மலிங்கம் வேறு ஒரு இடத்தில் பிரதிஷ்டையானது. அந்த தலம் தற்போதைய கர்நாடகாவில் உள்ள கோகர்ணா என்ற இடமாகவும், அந்த இடத்தில் பிரதிஷ்டையான ஆத்மலிங்கம் அங்கு மகாபலேஸ்வரராகவும் அருள் பாலிக்கிறார் எனவும் புராணங்கள் கூறுகின்றன. மகாபலேஸ்வரர் என்றால் மகாபலத்தை அருளக்கூடியவர் என்று பொருள். கோகர்ணா என்பது அங்குள்ள ஆத்மலிங்கத்தின் வடிவம் சிதைந்து பசுவின் காது வடிவத்தில் உள்ளதால் அந்த இடத்திற்கு கோகர்ணா என்ற பெயரும் வந்தது எனவும் கூறப்படுகிறது.
அதாவது ராவணன் தனது பலத்தால் ஆத்மலிங்கத்தை இறுக பற்றி சுமக்கையில் லிங்கத்தின் உருவம் மாறுபட்டு பசுவின் காது வடிவத்தில் உள்ளதாகவும் வரலாறு கூறுகிறது. இங்கு ஆத்மலிங்கத்திற்கு அருகில் மகா கணபதியும் இருக்கிறார். அவரது தலையில் ராவணன் குட்டிய தடத்துடன் காணப்படுகிறார். வாய்ப்பு கிடைத்தால் அனைவரும் அந்த இடத்திற்கு சென்று ஆத்மலிங்கத்தின் அருளையும் மகா கணபதியின் அருளையும் கட்டாயம் பெற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். இந்த கதை நமக்கு உணர்த்துவது யாதெனில், கடவுளிடம் ஆழ்ந்த பக்தியோடு கேட்கப்படும் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். ஆனால் அந்த வேண்டுதலுக்கு பின்னால் உள்ள காரணம் நியாயமாக இருக்க வேண்டும். ஏனெனில் கடவுள் பக்தியால் நாம் வரத்தை பெற்றுவிடலாம். ஆனால் எண்ணம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே அந்த வரத்தை நம்மால் உபயோகிக்க முடியும். மீண்டும் வேறு ஒரு புராண கதையில் சந்திப்போம். நன்றி.